ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் வந்து இன்னைக்கு கேக் டெலிவரி வந்து கருமத்தம்பட்டி. ஸோ நாங்கள் இனிமேல் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிடலான்ட்டு இருக்கேன், கருமத்தம்பட்டிக்கெலாம் ஆர்டரே எடுக்க மாட்டேன். ஏன்னா ஃபுல் டிராஃபிக் வேறு. அதுக்கப்புறம் வந்து சமைக்க சி கேக் செஞ்சு டெலிவரி பண்ணுறது மாமாவும் பிஸி ஆயிடா மேட்சுங்கிறனால. ஸோ எனக்கு வந்து கொண்டு வர்றது கஷ்டமாக இருக்குது. அது வந்து இங்கே கருமத்தம்பட்டி சூலூர் அப்படிங்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்லை, எடுத்தால் அஞ்சு கிலோ நாலு கிலோ அப்படி தான் வருது. ஸோ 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 அதனால் நான் லாங்கெல்லாம் இன்னும் எடுக்க மாட்டேன்னு முடிவில் இருக்கேன் அழகீஸ். ஸோ பார்ப்போம். நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். ஆனால் அழகீஸ் கண்டென்ட்டே மாற்றிட்டு வேற எங்கேயோ போயிட்டுருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா கருமத்தம்பட்டி வந்தோம்ல, இது பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபரோட ஷாப்பு. ஸோ இது வந்து அவினாசி ரோட்டில் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அவங்க ஸ்டார்டிங் யூடியூபராக இருக்கப்போ நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் பார்க்குறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அழகீஸ் அண்ணாவோட சேனலே வந்து இதாயிட்டு இருக்குது. அவங்களே யூடியூப் சேனலை அவங்களே மாமா வரானே. ஏன் மாமா?
கிரில்லு வேணுமா பிரியாணி வேணுமா?
பிரியாணியே போதும் எனக்கு, கிரில் வேண்டாம்.
பிரியாணி போதுமா? கிரில்லு எதுவும் கேட்க மாட்டேன் நீ.
ஆஹா கிரில் வேண்டாம். ஆஹா டேஸ்ட் பார்க்கறதுக்கு தான் எப்படி இருக்குன்னு.
இதே பார்க்குறது
ஏன்னா நம்ம கோயம்புத்தூர்ல எல்லா கடையும் இங்கே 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 நீ போகலாம். கோயம்புத்தூர்ல எல்லா கடையும் நான் பார்த்துட்டேன். ஸோ இந்த அண்ணா கடையிலையும் டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அழகேஷ் மாமா வரப்போகிறான். அது மெனு கார்டோட வேற வேறான். மாமா இதே போதும் மாமா.
மா கிரில்லு ஒன்று வாங்கிக்கலாமா? ஆஃப் காசு வாங்கிக்கலாம்.
எவ்வளோ இது?
Two sixty two C one sixty two நூற்றி அறுபத்தி ரெண்டு.
two சிக்ஸ்டியா? அம்மாடி எனக்கு அட்டாக்கே வந்துடுச்சு. என்ன மெனு?
மெனு எடுத்து கிரில் இருக்குது.
ம் ஓ அந்த அண்ணா ஃபோட்டோ இருக்குது, photo
சிவகண்ணன் ம் grill half two one ninety ஒன்று.
off. மாமா எல்லா கடையிலும் இருக்க மாதிரி தான், பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை.
சரி டேஸ்ட் பார்த்துடலாம்ல, ஒன்று டேஸ்ட் பார்த்தா பார்த்துடலாம்ல.
பிரியாணி டேஸ்ட் பார்க்குறோம், அதுக்கப்புறம் உனக்கு ஃபஸ்ட்டாக வேறு ஆர்டர் பண்ணுறோம்.
ம் சரிப்பா.
ஓகே வச்சுட்டு வா.
நான் தான் கருத்து போய் கிடக்குறேன்.
நானும் கருப்பு கட்டி. வாசம் நல்லா இருக்கே.
டெம்டிங்காக தான் கேஸ்
ம்
வாங்கிக்கலாமா இன்னொன்று?
சரி சாப்பிட அப்புறம் போய் வாங்க. நல்லா இருக்கு, ஃப்ளேவராக இருக்கு.
ம்
ஆ இது வந்து என்னது?
குழம்பு
ஜல்சா. ஜல்சாவா?
ஜல்சா ஓயா இந்தா
பேரே தெரியல. ஆமா நான் தொடச்சிடுறேன்.
இந்தா நான் கேஸ் இருந்தத இந்த அப்படி நான் நான் ஓப்பன் பண்ணுறேன். போ
ம் தேங்காய் குழம்பு
இதில் ஊற்று வச்சிடல அப்படியே அப்படியே வச்சிரு. கீழே சிந்திடுவேன்.
நான் சிந்தில் இங்கே தான் வச்சிருக்கேன்.
அரை சிந்திட்டே ஒன்று. நான் ஓப்பன் பண்ணுறேன், அப்படி நான் ஓப்பன் பண்ணுறேன்.
இல்லை நான் தயிர் பச்சடி.
நீ ரொம்ப கஷ்டப்படுறிய ஓப்பன் பண்ணுறதுக்கு. பொறுமையாக ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணுவாங்க.
ஏய் என்ன யாருமே வெள்ளரிக்காய் போட்டே தரமாட்டுறாங்க தயிர் பச்சடி.
ம் வச்சு கதை ம்
என்ன லெக் பீஸ் வைங்களா அண்ணா? என்னண்ணா லெக் பீஸ்? ஆனா பெரிய பீஸ் தான் போல. என்ன இவ்வளோ பெரிய பீஸு? ஐயோ இவன் வேற குடுறா, நானே திட்டி தரேன்.
இறைக்காதுன்னு இப்போ மாமா இறைக்காத கீழே.
நான் காரை விட்டு வெளியாச்சும் போய் உட்காந்துக்கிறேன்டா.
ஆ அப்படியே உட்காந்தியோ கொய்யால. இல்லைம்மா இறைச்சா நம்ம தான் இது கழுவணும் துடைக்கணும்.
நல்லா இருக்கேன். இந்த இந்த அந்த இது
நீ இல்லை நீ தண்ணி நீ தின்னு நான் வாங்கிக்கிறேன் உன்ட்ட.
தன்னு தின்னுன்ட்டு
நீ தின்னு வாங்கிக்கிறேன். இல்லை எனக்கு வேணாம் போடாத
எனக்கு பீஸ் வேண்டாம்.
போடாதன்னு
இல்லை இது என்னமோ பீஸு நல்லா இல்லை. எனக்கு லெக் பீஸ் தான் பிடிக்கும். முட்டை வச்சிருக்காங்க, பொளிச்சு வச்சிருக்காங்க. ம் பெரிய முட்டையாக்குது.
வீச கொஞ்சம் அங்கே
ம் வேற ஒன்று புதுசாக வாங்கிட்டு வரியா?
கில்லுக்குது.
கிரில் வேணாண்டா, நாம தான் கிரில் பைத்தியமா.
அதான் ஆ
அதே மாதிரி கில்மா பிரியாணி.
த்ரீ மெனு கார்டு உனக்கு கொடுத்தேன் நான் மெனு கார்டு எவ்வளோ ஓராகுன்னு சொல்லிட்டு நீ பாட்டு வச்சு கொடுத்துட்டேன்.
ம் அழகேஷ் இன்னைக்கு கொண்டு வந்த கேக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக த்ரீ தௌசண்ட். ஓகே அழகேஷ், பெட்ரோலே ஐநூறுரூவாய்க்கு அடிச்சிட்டோம். கஸ்டமர்கிட்ட நூறுரூவா தான் டெலிவரி, நூ இல்லை முந்நூறுரூவா வாங்கினோம். ம் கருமத்தம்பட்டி எங்களுக்கு லாங்குனால முந்நூறுரூவா வாங்கினோம். அப்படி இப்படின்னு கணக்கு பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு இரநூறுவா தான் இந்த கேக்கில் நிற்குது. அந்த இரநூறுவாய்க்கு தான் பிரியாணி கேட்குறேன்.
ம் நீ பேசியிருந்தியா? நான் சாப்பிட்டுக்கிறேன் ஆர்வம் நல்லா இருக்குது.
ஃபைனலாக வந்து நம்ம அண்ணனோட பிரியாணி செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ரிவ்யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒம்பது கொடுக்கலாம். ஏன்னா எனக்கு அந்த குழம்பு மட்டும் தேங்காய் குழம்பு மாதிரி ஃபீல் ஆச்சு. மற்றபடி சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எனக்கு மட்டும் எதுவும் வாங்கி தரல கைஸ்.
பிரியாணிலாம் செம்மையாக இருந்துச்சு. அந்த குழம்பு சைட் டிஷ் வேணும் அப்படின்னா தான் எனக்கு ஒரு மாதிரி. பட் பிரியாணி வேற லெவல். அப்படியே நெய்யும் நெய் மணக்கு மணக்க இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அம்மே எங்கடா உரசுனேன்.
உரசுல நின்று.
ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ thank you அண்ணா, பாய் அழகேஷ்.